அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 19/8/2025 ஆவணி மாதத்தின் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஏகாதசி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்குவதற்கு ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. தொடர்ந்து ஏகாதசி விரதம் கடைபிடித்தால் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், அவங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு இந்த ஏகாதசி திருநாள் மிகவும் முக்கியமான ஒரு நாளாகவே இருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு உண்டாக, பணப்புழக்கம் அதிகரிக்க இந்த ஒருவரி மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தவறாம சொல்லுங்க. ஏகாதசி நாள்ல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்க உங்களால முடிந்தளவு அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. குறிப்பாக 100 கிராம் அளவுக்காவது நெய் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அத மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளை கோவிலுக்கு கூட்டிட்டு போய் பழக்குங்க. அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பார்க்குக்கு வெளியில எங்கே இல்லாம கூட்டிட்டு போறோம். ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தெய்வ பற்று அதிகரிக்கும். அடுத்தது இன்னொன்று, தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய குழந்தைகளுக்கு தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கு. அதை நீங்க குழந்தைகள்ல இருந்தே கொண்டு வரணும் அப்படின்னா அடிக்கடி கோயிலுக்கு கூட்டிட்டு போறது, அவங்களுக்கு எளிமையான மந்திரங்களை சொல்லி கொடுக்கறது, இறைவனுடைய வழிபாட்டுடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுக்கறதெல்லாம் ரொம்பவே அவசியமாக ஒன்றாக இருக்குதுங்க. நம்ம சேனலை நான் கூட போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க இன்று சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு பகவதே நமக. ஓம் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு பகவதே நமக. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து சொல்லுங்க. இல்லைங்க எனக்கு அதுக்கு வந்து இன்னைக்கு நேரம் கிடைக்கல, நான் வெளியில் இருக்கிறேன், நான் வெளியில இருந்து சொல்லலாமா? நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல மனதார நீங்கள் பெருமாளை நினச்சிட்டு இந்த ஒருவரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் துளசி இலைகளை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதீத பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணம் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய கடவுள் பெருமாள் தான். பெருமாளை ஏகாதசி திருநாளில் இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் தீர்வதற்கான சூழலும் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏகாதசி விரதம் கடைபிடிப்பவராக இருந்தால் தவறாமல் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.